இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய உயர்வும் தாழ்வும் நான் ஆண்டவரோடு கொள்கின்ற என் உறவை பொறுத்தே அமைகின்றது. வேத கலாபனையின் அந்த நேரத்திலே மிகவும் ஆண்டவரை அதிகமாக நேசித்து அன்பு செய்த அவருடைய உண்மையான சீடராக வாழ விரும்பிய ஒரு விவசாயி, யார் தன்னை நோக்கி வந்தாலும் தன்னுடைய இல்லத்திற்கு எப்பொழுது வந்தாலும் அவர்களுக்கு தேவையான உணவுகளை வழங்குவது, ஒருவேளை தங்குவதற்கு அவர்கள் தேவைப்பட்டால் அவர்கள் தங்குவதற்கான வசதிகள் எல்லாம் செய்வது, இவ்வாறாக பல்வேறு மக்கள் மத்தியிலே ஒரு சிறந்த ஒரு மனிதராக, ஒரு அன்பினுடைய பிறப்பிடமாக திகழ்ந்து கொண்டிருந்தார். அவர் தொடுகின்ற ஒவ்வொன்றும் மிக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருந்தது. எல்லோரும் பார்க்கின்றார்கள், உண்மையாகவே மனிதனாக வாழ்கின்ற கடவுள் என்று அவரை பார்க்கின்ற எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். கிறிஸ்துவ மதம் வளர்வதற்கு தடையாக இருந்த அந்த சமயத்திலே மன்னர் பார்க்கின்றார், ஒருவர் எப்படி அரசு மதம் இல்லாத ஒன்றை இவன் எப்படி போதிக்க முடியும், வாழ்ந்து காட்ட முடியும், இவனை கொன்றழிக்க வேண்டும் என்ற செய்தி அங்கே மன்னனுக்கு, அந்த அரசருக்கு சென்றடைகிறது. அங்கிருந்து இரண்டு நபர்களை அனுப்புகிறார். இந்த ஊரிலே ஒருவர் கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி கொண்டிருக்கின்றார், அவரை கொன்று புதைக்க வேண்டும் என்ற ஒரு செய்தி அங்கே கொடுக்கப்படுகிறது. எல்லோரும் பார்க்கின்றார்கள், ஒரு ஆச்சரியம். அந்த இரண்டு நபர்களும் இவரை தேடி வருகிறார்கள், அந்த குறிப்பிட்ட ஊரை தேடி வருகிறார்கள். ஊர் சென்றடையும் முன் மாலை நேரமாகி விடுகிறது. அந்த மாலை நேரத்திலே ஏதாவது ஒரு இல்லத்தில் தங்க வேண்டும் என்று அங்கிருக்கின்ற பகுதியிலே கேட்கின்றார்கள். நாங்கள் இன்று இரவு தங்குவதற்கு எங்களுக்கு இடம் கிடைக்குமா என்று கேட்டவுடனே இந்த குறிப்பிட்ட இந்த விவசாயினுடைய அந்த வீட்டை காட்டுகிறார்கள். இவர் வழக்கமாக யார் வந்தாலும் அவர்களை உபசரிப்பது, கவனிப்பது, உணவு கொடுப்பது இவையெல்லாம் நன்றாக செய்வார். எனவே நீங்கள் அவருடைய இல்லத்திற்கு நீங்கள் செல்லுங்கள், நீங்கள் கேட்பதையெல்லாம் கொடுப்பார், தங்குவதற்கு இடம் கிடைக்கும் என்று அவரை அனுப்பி வைக்கிறார்கள். அதே போல் மன்னர் அரசரிடமிருந்து வருகின்ற அந்த இருவரும் அந்த வீட்டிற்கு செல்கிறார்கள். அவர் உணவளிக்கின்றார். எல்லாம் முடித்த பின்பு அவர் இறுதியாக ஒரு கேள்வி கேட்கின்றார். நீங்கள் எங்கே செல்ல வேண்டும், யாரை சந்திக்க வேண்டும், எதற்காக இங்கு வந்திருக்கின்றீர்கள்?
இவையெல்லாம் கேட்டவுடனே அந்த அரசரால் மன்னரால் அனுப்பப்பட்ட இருவரும் சொல்கிறார்கள், இந்த பகுதியிலே ஒரு மனிதர் இயேசுவை அதிகமாக அறிவித்துக் கொண்டிருக்கின்றாராம். அவர் மிகப்பெரிய ஒரு விவசாயியாம். அவரை கொன்று அவரை புதைக்க வேண்டும் என்று எங்களுக்கு எங்களுடைய மன்னர் எங்களுக்கு கட்டளையிட்டு எங்களை அனுப்பியிருக்கின்றார். அதை நாங்கள் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னவுடனே அந்த இரவு நேரம், சரி கண்டிப்பாக இப்பொழுது நீங்கள் ஓய்வெடுங்கள், காலையில் அந்த மனிதரை நீங்கள் சந்திக்கலாம் என்று அவர் சொல்லிய பின்பு அந்த இரண்டு நபர்கள் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர் வெளியே சென்று தனக்கென்று ஒரு குழியை நோண்டுகிறார். கல்லறை நோண்டி பெரிய குழியை நோண்டிய பின்பு காலையில் எழுந்தவுடனே அவர்களிடம் சொல்கிறார், நீங்கள் சந்திக்க வேண்டிய மனிதர் வேறு யாரும் அல்ல, அது நான் தான் என்று சொன்னவுடனே அந்த இரண்டு நபர்களும் மிக கண்ணீர் மல்க பார்க்கின்றார்கள். எந்த அளவுக்கு எங்களை நீங்கள் அழகாக கவனித்தீர்கள், எங்கள் தேவைகள் எல்லாம் நிறைவேற்றினீர்கள், உங்களையா இந்த மன்னன் அரசன் உங்களை கொல்ல சொல்கிறான், இது முடியவே முடியாது என்று இந்த இருவரும் அங்கே அமைதியாக நிற்கின்றார்கள். ஆனால் அந்த கிறிஸ்துவர் இயேசுனுடைய உண்மையான சீடராக வாழ விரும்பி அந்த மனிதர் சொல்கின்றார், உங்களுடைய கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே எனக்கென்று கல்லறை கட்டிவிட்டேன், இப்பொழுது என்னை நீங்கள் என்னுடைய தலையை வெட்டிவிடுங்கள். நான் இதற்காக தான் இவ்வளவு நாள் காத்து கொண்டிருந்தேன், நான் மறை சாட்சியாக மரிக்க வேண்டும் என்று சொல்கின்றார். இறுதியாக கடமையை அவர் நிறைவேற்றுகின்றார்கள். அவரை கொன்று அவர் வீட்டருகிலே புதைக்கின்றார்கள். பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை பின்பற்ற வேண்டும், அவரோடு வாழ வேண்டும், அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அவருக்கு உகந்த செயலை நான் ஒவ்வொரு நாளும் முழுமையாக நிறைவாக பின்பற்ற வேண்டும் என்பதை பல நேரத்திலே நாம் தவறிவிடுகின்ற ஒரு மனிதர்களாக இருக்கின்றோம். இன்றைய நாளிலே நாம் பார்க்கின்ற முதல் வார்த்தையாக இங்கே பார்க்கின்றோம், பெரும் திரளான மக்கள் இயேசுவை பின்தொடர்கின்றார்கள். பெரும் திரளான மக்கள் என்ற உடனே நாம் சிந்தனைக்கு வருகின்ற யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே மக்கள் உணவிற்காக தான் அவர் பின் செல்கின்றார்கள். அவரை பின் செல்கின்ற அந்த ஒரே ஒரு நோக்கம், அவர் பின் நான் சென்றால் எனக்கு உணவு கிடைக்கும், நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்கின்ற ஒரு தனிப்பட்ட தனி மனித சுய நலத்திற்காக அங்கு இயேசுவை பின்பற்றினால் என்னுடைய தேவைகள் மட்டும் நிறைவேறும் என்றுதான் அவர்கள் செல்கின்றார்கள். ஆனால் இயேசு இன்றைய நாளிலே பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தையெல்லாம் ஒவ்வொன்றாக சிந்திக்கும் பொழுது தன்னலம் துறந்து தன்னுடைய தாய் தந்தை அனைவரையும் விட்டுவிட்டு பின் செல்கின்ற ஒரு கூட்டமாக இருக்க வேண்டும். இந்த உண்மையான ஒரு சீடர்கள், இயேசுவோடு பயணித்தவர்கள் பெரும் திரள் என்று இங்கே பார்க்கின்றோம். ஆனால் சீடர்களாக வாழ்ந்தது மிக குறைவுதான்.
அவரை முழுமையாக பின்பற்றி அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மிக குறைவாக உள்ளது. தன்னலம் துரத்தல், ஏன் தாய் தந்தை எல்லாம் விட்டுவிட்டு வர வேண்டும் என்றால் ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றார் என்றால், இயேசு அங்கே அவருக்கு முதலிடம் தர வேண்டும், மற்றவர்களுக்கெல்லாம் இரண்டாம் நிலைதான். அவரை முழுமையாக பின்பற்றுதல், ஏற்றுக்கொள்ளுதல், அவருடைய கட்டளைகளை கடைபிடித்தல், அவருடைய விழுமியங்களை கடைபிடித்தல் இரண்டாம் நிலையில்தான் நம்முடைய உலகம் சார்ந்த இந்த உறவுகளுக்கு முன்னிலை முக்கியத்துவம் தர வேண்டும் என்பதற்காக தான் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகின்றார். ஒருவேளை விட்டுவிடுதல் என்றால் முழுமையாக அல்ல, ஆண்டவரை முன்னிலைப்படுத்துதல். அதுதான். அவரை முன்னிலைப்படுத்தும் பொழுது நாம் அதிகமான நற்பண்புகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய விழுமியங்களை அதிகமான மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ள முடியும். பிறருக்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு மனிதர்களாக இருக்க முடியும் என்பதுதான் இதனுடைய ஒரு சிறிய விளக்கமாக நமக்கு அமைகின்றது. மேலும் இரண்டாம் நிலையை நாம் பார்க்கும் பொழுது, இரண்டிற்கும் சம்பந்தமே இல்லாததை போல ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் அல்லது ஏதோ ஒரு பில்டிங் கட்டுவதற்கு வருகிற ஒரு மனிதரை பற்றி இங்கே இயேசு ஒப்பிடுகிறார். ஒரு சீடராக இருக்க விரும்புகிறவர் முன்கூட்டியே திட்டமிடல் வேண்டும். தான் என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், என் ஆண்டவரோடு என்னுடைய பயணத்தை நான் தொடரப் போகிறேன், எனக்கு எவையெல்லாம் தடையாக இருக்கின்றன, எவையெல்லாம் நான் விட்டுவிட வேண்டும், எவையெல்லாம் எனக்கு தேவை, ஆண்டவருடைய அன்பை அதிகமாக பெற்றுக்கொள்ள, அதை பகிர்ந்து மகிழ எவையெல்லாம் எனக்கு தேவைப்படுகிறது என்பதை அமர்ந்து திட்டமிட்டு அதை நாம் பின்பற்ற வேண்டும். அதான் மத்தேயு நற்செய்தியாளர் மிக அழகாக சொல்வார், பின்பற்ற விரும்புகின்றவர், அதாவது இயேசு இயேசுனுடைய இந்த வார்த்தையை கலப்பையில் கை வைத்தவர் திரும்பி பார்க்க கூடாது. ஏற்கனவே திட்டமிட்டு இருக்க வேண்டும். இவைதான் நான் செய்ய போகிறேன், இப்படிதான் நான் செய்ய போகிறேன், இயேசுவோடு பயணிக்கப் போகிறேன், மற்றவை அனைத்தும் எனக்கு தேவையில்லை என்று அமர்ந்து திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். கலப்பையில் கை வைத்த பின்பு திரும்பி பார்க்க கூடாது என்பதுதான் இன்றைய நாளிலே வருகின்றது, ஒரு மைய சிந்தனையாக அமைகின்றது. அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது மத்தேயு நற்செய்தியாளர் மிக அழகாக தன்னுடைய வார்த்தையிலே பதிவு செய்கிறார். சீரோன் ஊராகிய அந்த சீமோனை அங்கே பிடித்து இயேசுவின் சிலுவையை அவர் மீது சுமத்தி அவரை பின்பற்ற வேண்டும் என்று அங்கே கட்டாயப்படுத்துகிறார்கள் என்ற வார்த்தையை சொல்வார். ஆனால் லூக்கா நற்செய்தியாளர் சொல்லும் பொழுது அங்கே அந்த பகுதி வழியாக சென்றவரை இயேசுவினுடைய சிலுவையை இவரை தானாக சுமக்க வேண்டும் என்று இவரை கட்டாயப்படுத்தினார்கள். அங்கே தோளில் சுமக்க வைத்தார்கள், இவர் சுமக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள் என்று சொல்கின்றார். அதனால்தான் இயேசு தன்னலம் துறந்து என் சிலுவையை சுமந்து என் பின் வரட்டும் என்று இயேசுனுடைய அந்த முக்கிய முக்கியமான ஒரு வார்த்தையாகவும் அமைகின்றது. மூன்றாவது நிலையை நாம் பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு செயலும் ஒரு மனிதன் திட்டமிடல் வேண்டும். எதை செய்தாலும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த திட்டமிட்டு அந்த போர் தொடுத்தல், இவை மூன்றும் வெவ்வேறு பகுதிகளாக நமக்கு காணப்படுவதை போல இருக்கலாம். ஆனால் இவை அனைத்தும் ஒரு சீடனுக்கு எப்படி இருக்க வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும், அங்கு நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை இயேசுனுடைய ஒவ்வொரு செயலும் இந்த மூன்று விதமான சிந்தனைகள் வழியாக அவர் நமக்கு இன்று தருகின்றார். இன்றைய முதல் வாசகத்தில் நாம் பார்க்கும் பொழுது, இரண்டாம் வாசகத்தை பார்க்கும் பொழுது பிலமோனுக்கு எழுதிய அந்த பிலமோன் எழுதின அந்த மிக கடினமானது. அந்த கடிதத்திலே இது வந்து ஏறக்குறைய அதிகாரம் இல்லாத அதிகாரம், ஆணவம் எதுவுமே இல்லாத ஒரு கடிதமாகவும் அங்கே நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதிலே மொனோசிப் என்கின்ற அந்த மன ஒரு சிறிய ஒரு கைதியை அங்கே காட்டுகின்றார்கள். பிலோமினுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய குற்றம் செய்த ஒரு மனிதர். இந்த இவர் செய்த குற்றத்திற்கு கட்டாயம் இவரை சிறையில் அடைக்க வேண்டும், தூக்கிலிட வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் செய்த ஒரு மனிதர். இவரை எப்படி பவுலடியார் காப்பாற்றுகின்றார்? இவரை ஒரு சகோதரனாக ஏற்றுக்கொள்ளவும், உடன் பிறந்தவனாக, நண்பனாக, தன்னோடு பயணிக்கக்கூடிய சிறந்த ஒரு மனிதனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கடிதத்தின் வாயிலாக எழுதுகின்றார். தன்னை கொல்லப் போகின்றார்கள், நான் என்ன செய்ய போகிறேன் என்கின்ற ஒரு வருத்தத்திலே ஏற்கனவே சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பவுலை சென்று சந்திக்க வேகமாக அந்த மொனோசிப் செல்கின்றார். அவரை சந்திக்கின்றார். அவரோடு உரையாடும் பொழுது இவருடைய மனதை மாற்றி பவுலடியார் ஒரு கடிதத்தை எழுதி இதை கொண்டு சென்று பிலோமினிடம் கொடு என்று சொல்லி அனுப்புகிறார். அதிலே இவனுடைய உறவு எப்படிப்பட்டது, நம் சகோதர உறவு எப்படிப்பட்டது, நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி மன்னிக்க வேண்டும், ஏன் இவையெல்லாம் நாம் செய்ய வேண்டும், செய்வதனால் நமக்கு கிடைக்கின்ற பயன் என்ன என்று ஒவ்வொன்றாக எழுதி அதை அனுப்பும் பொழுது இதை பார்த்த பின்பு அங்கே எல்லோரும் மூவரும் மீண்டும் ஒன்றாக இணைகின்றார்கள். இணைந்து பயணிக்கக்கூடிய ஆண்டவருடைய நற்செய்தி அறிவிக்கின்றவர்களாக அங்கே மாறுகின்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்மளுடைய உயர்வும் தாழ்வும் நாம் ஆண்டவரோடு கொள்கின்ற அந்த உறவை பொறுத்தே அமைகின்றது. எப்படி என்றால், என்னுடைய அந்த ஆண்டவரோடு கொள்கின்ற உறவு என்றால் நான் செலவிடுகின்ற நேரம், ஆண்டவரோடு செலவிடுகின்ற, அவருக்காக செலவிடுகின்ற அந்த ஜெப நேரம், அவரோடு கொள்கின்ற அந்த உறவு, எவ்வளவு திருப்பலிகள், ஜெபமாலை, ஆன்மீக காரியங்கள், இவற்றிற்காக நான் அதிகமாக நான் நேரத்தை செலவிடும் பொழுது என்னுடைய வாழ்க்கையானது வளம் பெறுகிறது, உயர்வு பெறுகிறது, ஆசிரால் நிரப்பப்படுகிறது. எனவேதான் அவரோடு கொள்கின்ற அந்த உறவு, உறவு இல்லை என்றால் என்னுடைய வாழ்க்கையில் நான் அங்கே தாழ்வை சந்திக்கின்றேன், ஆண்டவரோடு கொள்கின்ற உறவு எப்பொழுதும் அதிகமாக இருந்தால் என் வாழ்க்கை மேம்படுகிறது, வளர்கின்றது, ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுகின்றது. எனவே நாம் தொடர்ந்து ஆண்டவருடைய ஒரு உண்மையான ஒரு சீடனாக வாழவும், அவருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற்று மகிழ்கின்ற ஒரு சிறந்த குழந்தையாக வாழ அருள் வேண்டி இந்த தெய்வீக பலியிலே தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். ஆமென்.